சங்கைக்கும் மிகுந்த மரியாதைக்கும் உரித்தான மேலான பெரியோர்களே, பாசத்திற்குரிய சகோதரர்களே, அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் நற்பாக்கியங்கள் அறிந்த உம்மத்துமார்களே, நம்முடைய அண்டை மாநிலமான கேரளாவில் உண்டான ஒரு மாவட்டத்தில் மலைப்பாங்கான வயநாடு எனும் டிஸ்ட்ரிக்டில் ஒரு இரண்டு மூன்று நாட்களாக வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டு மூன்று ஊர்கள் அப்படியே மண்ணுக்குள் புதைந்து போன நிகழ்வை நாம் பத்திரிகைகளில் படிக்கிற போது அவர்கள் முஸ்லிம்கள் நான் முஸ்லிம்கள் என்பதை கடந்து நம்முடைய உள்ளத்திலே ஒரு மிகப்பெரிய வருத்தமும் ஒரு கவலையும் ஏற்படுகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன நாட்டத்தோடு இந்த காரியத்தை செய்தான் என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் அதிலே ஒரு ஊர், இரண்டு ஊர், மூன்று ஊர் என்பதாக மூன்று ஊர்களும் அப்படியே வெள்ளத்திலே சிக்கி தவித்து பல பள்ளிவாசல்கள், பல வீடுகள் எல்லாம் அப்படியே உள்ளுக்குள் புதைந்து போகக்கூடிய அந்த காட்சிகளை டிவிகளிலே மற்ற ஊடகங்களில் பார்க்கிற போது ரொம்பவும் கவலையாக இருக்கிறது. அல்லாஹ்வுடைய நாட்டம் என்ன என்பது நமக்கு தெரியவில்லை. ஆனாலும் நாம் எங்கு இருந்தாலும் நமக்கான ஒரு கடமை, நம்முடைய துஆவோடு கஷ்டப்படுகிற நபர்களுக்கு நாம் துஆ செய்ய வேண்டும். இதுபோல சிரமத்திலே துன்பத்திலே சிக்கக்கூடிய மக்களை நாம் இரண்டு வகையாக காப்பாற்றலாம். ஒன்று, அங்கே நாம் இருந்தால் நாமே களமிறங்கி காப்பாற்றுவது. ஒன்று, நாம் அந்த ஸ்பாட்டில் இருந்தால், அந்த இடத்தில் இருந்தால் நாமே களமிறங்கி காப்பாற்றுவது. இது ஒரு வகையான கஷ்டத்தை நீக்கக்கூடிய முறை. இன்னொன்று, நாம் வேறு ஊர்களில் இருக்கிற போது, வேறு பகுதிகளில் இருக்கிற போது அப்பொழுதும் நம்முடைய கடமை தொடருகிறது. நாம் இப்படி நினைச்சு உட்கார்ந்துட முடியாது. சரி, நம்ம என்னங்க செய்ய முடியும், நம்ம என்ன அவங்க பக்கத்திலேயே வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம், படக்குன்னு போய் காப்பாற்றுவதற்கு. எந்த மூலை முடுக்கில் நாம் இருந்தாலும் ஒரு முஃமின் அல்லது ஒரு மனிதருக்கு கஷ்டம் என்று சொன்னால் நம்ம உள்ளத்தில் அந்த வருத்தமும் கவலையும் ஏற்பட வேண்டுமா? அதுதான் மனிதன் என்பதற்கான ஒரு அடையாளம். நான் சொல்ல வார்த்தை உங்களுக்கு புரியுதுங்களா? நாம பிறருடைய கஷ்டத்தை பார்த்து கொஞ்சம் கூட கவலைப்படலைன்னு சொன்னால் மனித உருவத்தில் வாழுகிற ஒரு பிராணி தான் நாம. யோசிச்சு பாருங்க, அல்லாஹு தாலா நம்மளை எப்படி தெரியுமா படைச்சிருக்கான்? நாம் எல்லோருமே ஆதமுடைய மக்கள், இவ்வளவுதாங்க. ஒரே தாட்டு, ஒரே சிந்தனை நம்முடைய உள்ளத்தில். நாம் எல்லோரும் ஆதமுடைய மக்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, அன்னாசு பனு ஆதம், மக்கள் எல்லோரும் ஆதமுடைய மக்கள். அட, அந்த கஷ்டத்திலே அந்த வெள்ளத்திலே பாதிக்கப்பட்டவர்கள் ஆலிம்களும் இருக்கிறார்கள், பொதுமக்களும் இருக்கிறார்கள், பொதுமக்களிலே முஸ்லிம்களும் இருக்கிறார்கள், முஸ்லீம் அல்லாத மக்களும் இருக்கிறார்கள். மிகப்பெரிய ஒரு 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 வருத்தம் என்னென்றால், ஒரு பதினாறு பேர் கொண்ட குடும்பம், அதிலே நிறைய பெண் மக்கள், அதில் நிறைய குழந்தைகள் அப்படியே பூமிக்குள் புதைந்த நிகழ்வை பார்க்கும்போது ஆச்சரியமாக இருக்குது. நாம் என்ன தப்பு எதுவும் செஞ்சிட்டோமா?
பாவங்கள் ஏதாவது செஞ்சுக்கிட்டு இருக்கிறோமா? நம்ம நினைக்கக்கூடாது அந்த மக்கள் பாவம் செஞ்சிருப்பாங்களா இருக்கும். உலகத்தில் எங்காவது பாவம் நடந்தால் அந்த பாவத்தினுடைய விளைவு பல ஊர்களை எல்லாம் தாக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸில் சொல்லுவாங்க, அதிசயமாக பார்க்கப்படக்கூடிய ஹுபாரா எனும் பறவை, அது அவ்வளவாக பார்க்கப்படுறது அன்னப்பறவை மாதிரி வச்சுக்கோங்களேன், அது ஒரு ஹுபாரா என்னும் ஒரு பறவை. அந்த பறவை தன் கூண்டிலே உணவு கிடைக்காமல், சாப்பிடுவதற்கு தீனி கிடைக்காமல் அப்படியே மெலிந்து செத்து போவதில்லை. அதுக்கு காரணம் ஆதமுடைய மக்கள் செய்யக்கூடிய பாவம். எப்படி புரியுது பாரு. அப்போ நம்ம இந்த இடத்துல ரெண்டு விஷயத்தை உணரணும். ஒன்று, அவர்களுக்காக நாம் துவா செய்கிறது. கஷ்டப்படக்கூடிய நபர்களுக்கு எவ்வளவு முடியுமோ அவ்வளவு அல்லாஹ்விடத்தில் துவா செய்வது. இனி அவர்கள் வீடு இழந்திருப்பார்கள், ஆடைகளை இழந்திருப்பார்கள், சொந்த பந்தங்களை இழந்திருப்பார்கள். அந்த சொந்த பந்தங்களை இழந்த நபர்களுக்கு அங்கே இருக்கக்கூடிய மக்கள் ஆறுதலும் ஒரு அரவணைப்பும் செய்வார்கள். நாம் இங்கே இருந்து கொண்டு அவர்களுக்கான பொருளுதவிகள் செய்யணும். நாளைய ஜும்ஆவும் கூட மாநில ஜமாஅத்துல் உலமாவின் சார்பாக ஒரு கோரிக்கை வந்துள்ளது. நாளைய ஜும்ஆவிலே நீங்கள் அந்த கஷ்டப்பட்ட நபர்களுக்கு உதவிக்கான கண்டென்ட்டுகளை நீங்கள் பேசி மக்களை அது சார்ந்த உதவிக்கு உட்படுத்துங்கள், ஆட்படுத்துங்கள் என்று உத்தரவுகள் கூட வந்திருக்கிறது. எதற்காக நாம் சொல்கிறோம்? இதுவெல்லாம் நம்முடைய கடமை என்று நாம் சொல்ல வருகிறோம். இப்போ கிட்டத்தட்ட அந்த ஊர், அந்த வயநாடுங்கிறது நிறைய முஸ்லீம்கள் நிறைந்த ஊர் தான். நிறைய முஸ்லீம், நம்ம மதரசாவிலேயே நிறைய வயநாட்டு பிள்ளைங்க சென்ற வருஷம் அதுக்கு முந்தின வருஷம் ஓதுனாங்க. நாம கூட அவங்களுக்கெல்லாம் ஃபோன் பண்ணி விசாரித்தோம், நல்லா இருக்கீங்களா என்னன்னு. சில பேர் கல்ஃபில் இருக்காங்க, சில பேர் இங்கே இருக்கிறாங்க, நல்லா இருக்கிறோம்னு சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் தான் நேற்று எங்களுக்கு பாடம் நடத்துறதுக்கே ஒரு இது வந்துச்சு, ஒரு அடுத்த கட்டமான நகர்வு வந்துச்சு. என்ன காரணம்னா, எல்லாருமே நம்முடைய சகோதரர்கள். அப்போ முஸ்லிம்கள் எப்படி என்று சொன்னால், அல் முஃமினூன கல் புன்யான், மூமின்கள் யாவரும் ஒரு கட்டிடத்தை போல. ஒரு கட்டிடத்தில் எப்படி ஒரு செங்கல் இன்னொரு செங்கலை பிடித்து கொண்டு தான் இருக்கிறது, அதுபோல நாம் ஒருவர் மற்றவரை சார்ந்து அவர்களுக்குண்டான கஷ்ட நஷ்டங்களில் பங்கெடுத்து அவர்களுக்குண்டான இன்ப துன்பங்களில் பங்கெடுத்து வாழ்வதுதான் ஒரு முஃமினுடைய கடமை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, இந்த உலகத்தில் ஒரு முஃமின் இன்னொரு முஃமினுடைய கஷ்டத்தை போக்கினால் அல்லாஹ் மறுமையில் போக்குனாலும் போக்காவிட்டாலும் அல்லாஹ் நாடினால் போக்கி விடுவான். ஆனால் மறுமையில் நமக்கு கிடைக்கிற கஷ்டங்களை அல்லாஹ் மட்டும்தான் போக்க முடியும். அல்லாஹ் போக்க வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்தில் நாம பிறர் கஷ்டத்தை நீக்குவதற்கான வழியில் ஈடுபட வேண்டும். அவர்களுக்கான உதவிகள், அவர்களுக்கான துஆக்கள், இது எல்லாம் நாம் வந்து தொடர்ந்து செஞ்சு கொண்டே இருக்கணும். இனிமேல் இப்படி ஒரு ஒரு பெரிய துயரம், பெரும் துயரம், பேரிடர் என்பது வராமல் இருக்க நாம் என்ன செய்யணும்? அல்லாஹு அக்பர். அதாவது எல்லாரும் போடுறாங்க பிறை பிரே ஃபார் வயநாடு, வயநாட்டுக்கு துவா செய்யுங்கன்னு போடுறாங்க. நாம் வந்து பொதுவாக துவா செய்கிறோம். ஆனாலும் இனிமேல் நம்முடைய துவாவில் எப்படி துவா செய்யணும் தெரியுமா? அல்லாஹும்ம லா தக்துல்னா பி கலபிக் வலா துஹ்லிக்னா பி அதாபிக் வஆஃபினா கபல தாலிக். அல்லாஹுவே, உனது கோபத்தால் எங்களை நீ கொன்று விடாதே, லா தக்துல்னா பி கதபிக், உன்னுடைய கோபத்தை கொண்டு என்னை கொண்டு எங்களை கொன்று விடாதே. வலா துஹ்லிக்னா பி அதாபிக், உன்னுடைய அதாபை கொண்டு எங்களை இந்த துன்யாவில் அழித்து விடாதே. வஆஃபினா கபல தாலிக், அதற்கு முன்னால் எங்களை காப்பாற்றியா அல்லாஹ். கண்மணி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான கருத்துள்ள பல துவாக்களை நமக்கு கற்றுத் தந்திருக்கிறார்கள். இதுபோல நேரங்களில் எங்கெல்லாம் அல்லாஹ்வுடைய கோபத்தின் அடையாளம் ஏதாவது வருகிறதோ, நாம நினைக்கிறோம் அவங்க என்ன செஞ்சாங்க தெரியல, யதார்த்தமா துன்யாவில் இயற்கையினுடைய அந்த நிலை மாறுது என்று சொன்னால், மழை பெய்யக்கூடிய இடத்திலே கடும் மழை பெய்யுது என்று சொன்னால், அல்லது மழையே பெய்யாமல் போனால் அங்கே நமக்கு என்ன சிந்தனை வரணுமா? ஏதோ நாம பாவம் செஞ்சிருக்கோம். ஏன்னா உலகத்தில் எல்லா நன்மைகளுக்கும் அல்லாஹ் காரணத்தை எதிர்பார்க்கறதே இல்லை. அல்லாஹ் நலவுகளை தர்றதுக்கு, உதாரணமாக தேவையான அளவுக்கு மழையை அல்லாஹ் பொழிய வைப்பதற்கு, தேவையான செல்வங்களை கஷ்ட ராகத்துகளை நமக்கு அல்லாஹ் தருவதற்கு நம்மள்ட்ட எதையும் அல்லாஹ் எதிர்பார்க்கல. ஆனால் நமக்கு ஏதேனும் கஷ்டத்தை தருகிறான் என்றால் அல்லாஹ் அவனாக தருவதில்லை. எப்படி தருகிறான்? நம்மிடத்தில் ஏதாவது ஏதாவது துன்ப பாவங்கள் நிகழ்ந்தால்தான் அந்த பாவங்களை அழிப்பதற்கு அல்லாஹ் தருகிற ஒரு ஒரு பரிகாரம் தான் இந்த கஷ்டம் என்பது. வயநாடு மக்கள் பாவம் செஞ்சாங்க அப்படின்லாம் நம்ம சொல்ல வரலை, அல்லாஹுடைய நாட்டம் அப்படி நடந்திருக்குது. ஆனால் நாம் இப்போ எப்படி நினைக்கணுமா, நம்ம ஏதோ ஒரு பாவம் செஞ்சுருக்கோம் போல, இதனால் அல்லாஹ் அதனுடைய பாதிப்பை பக்கத்தில் காட்டுறான் போல. ஏன்னா இத்தனைக்கும் வந்து பாருங்கள், கேரளா என்பது ஒரு அற்புதமான எழில் கொஞ்சும் ஒரு மாநிலம், நல்ல இயற்கை வளம் சூழ்ந்த ஒரு மாநிலம். நம்ம ஊரை போல அதிகமான அதாவது வ வனாந்தரங்கள் எல்லாம் இருக்காது, காடுகள்லாம் இருக்காது, மலைகளும் மரங்களும் நிறைந்த ஒரு பகுதி தான். அப்போ அங்கே மழைகள் பெய்தாலும் மழைகள் பெய்தாலும் மிகப்பெரிய ஒரு ஒரு ஆபத்தை சந்திக்கிற மாதிரி இருக்கும். காரணம், நிறைய அந்த பாறைகள் சரிந்து விழக்கூடிய நிலை. ஹைர், இதெல்லாம் நம்ம பத்திரிகைகளை பார்க்குறோம். இப்போ நம்முடைய கடமை என்ன? ரெண்டு விஷயம். ஒன்று, அவர்களுக்கான உதவிகள் நம்மிடத்தில் கோரப்பட்டால், கேட்கப்பட்டால் நாம் அதற்கான உதவிகள் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு செய்ய வேண்டும். அது ஆடைகளாகவோ அல்லது ரூபாய்களாகவோ சரியான அளவில் நாம் செய்யணும். ஏதாவது எங்காவது கொடுத்துட்டு அங்கே போய் சேருதா இல்லையான்னு தெரியாமல் இருக்காமல் நம்ம யாரிடத்தில் கொடுக்கிறோம், எங்கிருந்து உதவிகள் கேட்கப்படுகிறது என்பதை தெளிவுபடுத்தி கொண்டு நாம் செய்வது. இரண்டாவது, அல்லாஹ் சொல்லுவான், வக்கால ரப்புக்கும் உதுஊனி அஸ்தஜிப் லக்கும், என்னிடத்தில் துவா செய்யுங்க, நான் உங்களுக்கு பதிலளிக்கிறேன் அல்லாஹ் சொல்கிறான். அப்போ அல்லாஹ்விடத்திலே துவா செய்வது. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, மிக சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவா என்னவென்று சொன்னால், மிக சீக்கிரம் ஏற்றுக்கொள்ளப்படக்கூடிய துவா என்னவென்று சொன்னால், தஅவத்து காயிபின் லி காயிபின், எங்கோ உள்ள ஒருவர் எங்கோ உள்ள ஒருவருக்காக கேட்கக்கூடிய துவா. நாம் அங்கே இருக்கிறோம் இல்லையா? நாம் எங்கோ தான் இருக்கிறோம். அங்கே சிரமத்திலே கஷ்டத்தில் இருக்கக்கூடிய மக்கள், அவர்களுக்காக நாம் துவா செய்கிற போது அல்லாஹ் அதை உடனடியாக ஏற்றுக்கொள்கிறான். காரணம், எப்பொழுதுமே நமக்கான துஆ என்பது நாம் எப்படியும் செஞ்சிருவோம். யாராவது சொல்லித்தான் செய்வோமா? உங்களுக்கு நல்ல நிலை வருவதற்கு நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக கையை உயர்த்திடுவீங்க, அல்லாட்ட யா அல்லாஹ் எனக்கு அப்படி கொடு இப்படி கொடு. ஆனால் பிறருக்கு கேட்கிற நிலை வருவது என்பது யாராவது சொன்னாதான், ஹூக் பண்ணாதான் வரும். அதைத்தான் நான் சொல்கிறேன், எனக்கும் உங்களுக்குமாக சொல்கிறேன். நம்முடைய துவாக்களில் கஷ்டப்படுகிற நபர்களுக்கு ஒரு பங்கு இருக்கணும். யா அல்லாஹ், கஷ்டப்படுகிற நபர்களுடைய கஷ்டத்தை நீக்கு. அவர்கள் செய்த பாவத்தினாலோ அல்லது நாங்கள் செய்த பாவத்தினாலோ நீ தண்டிப்பதாக இருந்தால் நீ அப்படி தண்டித்து விடாதே. நீ பெரிய தயாளம் உள்ளவன், எங்களுடைய பாவத்தை கொண்டு தண்டிக்க வேண்டும் என்கிற அவசியமெல்லாம் உனக்கு இல்லை என்பதை நாம் அல்லாஹ்விடத்திலே அப்படியே உரிமையோடு கேட்டு துவா செய்தால் அல்லாஹ் அந்த துவாவை ஏற்றுக்கொள்கிறான். நம்ம பெரும்பாலும் அழகாக தான் போயிட்டு இருக்குது துனியாவுடைய அஹ், நிலைகள். ஆனால் எங்கோ நடக்கக்கூடிய பாவங்கள், எங்கேயோ நடக்கக்கூடிய அல்லாஹ்வினுடைய அந்த அஹ், விதி விதி மீறல்கள் அஹ், எங்காவது சில சிரமங்களை கஷ்டங்களை கொடுத்து விடுகிறது. எனவே நாம் அந்த இந்த ரெண்டு கடை கடமைகளை, ரெண்டு விஷயங்களை கண்டிப்பாக செய்ய வேண்டும். ஒன்று, அவர்களுக்காக துவா செய்வது. இரண்டாவது, அவர்களுக்கான உதவிகள் கோரப்பட்டால் கேட்கப்பட்டால் நாம் செய்வது. இனிமேல் இதுபோல பேரிடர்கள், பெருந்துன்பங்கள், பெரு வெள்ளப்போக்குகள் எல்லாம் வராமல் இருக்க நம்முடைய அஹ், உள்ளத்தை நாம் பாவங்களிலிருந்து, உடல் உறுப்புகளை நாம் பாவங்களிலிருந்து நீக்கிக் கொள்வது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வயநாடு மக்களுக்கு அல்லாஹ் தன்னுடைய மேலான ரஹ்மத்தை நசீபாக்குவானாக.
ஆமீன்.
அவர்களுக்கு கஷ்டங்கள், சிரமங்கள், சேதங்கள் ஏற்படாமல் அல்லாஹ் பாதுகாத்துக் கொள்வானாக.
ஆமீன்.
இதுவரை யாரெல்லாம் ஷஹீதாகி போனார்களோ அல்லாஹ் அவருடைய பாவங்களை மன்னித்து அவர்களுக்கு சொர்க்கத்திலே உயர்ந்த பதவியை நசீபாக்கி அருள்வானாக.
ஆமீன்.
யாரெல்லாம் நிலச்சரிவுகளிலே உயிருக்கு போராடி கொண்டிருப்பார்களோ அவர்களை அல்லாஹு தாலா காப்பாற்றி அவர்களுக்கு நீண்ட ஆயுளையும் நிறைந்த சுகத்தையும் நசீபாக்கி அருள்வானாக.
ஆமீன்.
ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சுப்ஹானல்லாஹ்.